Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் ஈரான் மற்றும் இந்தியாவை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இஸ்ரேல் ஈரானுடைய அந்த 12 நாள் யுத்தம், அதில் இந்தியர்கள் பல பேர் இஸ்ரேலுக்கு ஆதரவாக, பல பேருக்கு ஈரானுக்கு ஆதரவான ஸ்டாண்ட் எடுத்தாலும் நம்ம பார்க்க முடியும். பட் அஃபிஷியலாக கவர்மெண்ட்டோட ஸ்டாண்டை நீங்கள் தெளிவாக கேட்டீங்க அப்படின்னா, ரெண்டுமே நமக்கு நட்பு நாடுகள், ரெண்டுமே நமக்காக பல முன்னெடுப்புகளை செய்திருக்கக்கூடிய நாடுகள். அதே மாதிரி வளைகுடா பகுதிகளில் ரெண்டு நாடுகளும் நமக்கு மிக மிக முக்கியமான பார்ட்னர்ஸ். ஸோ இந்த இடத்துல ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் தனிநபர்கள் எடுக்கும் பொழுது, சிலது ஆதரவாக சிலது எதிராக எடுக்கும் பொழுது அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத இன்றைக்கி இருக்கக்கூடிய காணொலியில் கிளியராக பார்க்கலாம். இது எந்த லெவலுக்கு போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரானுடைய வெளியுறவுத்துறை அவங்க ஒரு அஃபிஷியலாக எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவிடுறாங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட் வரும் பாருங்கள். Some fake channels under the name of Iran are attempting to damage Iran India relations. These accounts do not belong to Iran அப்படின்ற செய்திகளை கொடுத்துருக்காங்க. ஸோ இது எந்தெந்த சேனல்ஸ்னு சொல்லி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா, ஈரானோட கொடியை போட்டு தனிநபர்கள் பெயரில் இல்லாமல் ஒரு அஃபிஷியலாக ஒரு பேஜ் எப்படி இருக்கும், இப்போ எம்ஓடி மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இந்தியான்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அதுக்குன்னு ஒரு இது இருக்கும். அந்த மாதிரியான அக்கௌண்ட்ஸை கிரியேட் பண்ணி சாதாரணமாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. இப்போ அஃபிஷியல் அக்கௌண்ட்டு அரசாங்கத்தோடைய ஐடியா இருந்தால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் டிக் இருக்கும். தனிநபர்களுடைய வெரிஃபைடு அக்கௌண்ட்டாக இருந்ததுன்னா அதில் ஒரு ப்ளூ டிக் இருக்கும். வெரிஃபைடு இல்லாத ஒரு அக்கௌண்ட்டாக இருந்ததுன்னா அதில் எந்த டிக்குமே இருக்காது. இப்போ வெரிஃபைடு அப்படின்னாலே அங்கே ஒரு கேவைசி ப்ராசஸ் இருக்குது. இந்த நபர் தான் அவங்களுடைய அடையாள அட்டையெல்லாம் வாங்கி தான் அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த ஐடிஸ்லாம் நல்லா பாருங்கள். Iran capabilities @military_110 அப்படின்ற ஒரு ஐடி, தெஹரான் அப்படின்ற பேர், ஆனால் ஐடியோட பேர் பார்த்தீங்கன்னா பேட்ரியாட்டிக் ஹுன் 1 அப்படின்ற ஒரு ஐடி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஈரான் வாட்ச் அப்படின்ற ஒரு ஐடி, ஈரான் வாய்ஸ் அப்படின்னு ஒரு ஐடி, ஈரான் அப்டேட் அப்படின்ற ஒரு ஐடி, ஈரான் மிலிட்ரி அப்டேட்ஸ் அப்படின்ற ஒரு ஐடி, ஈரான் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் அப்படின்ற ஒரு ஐடி. இது எல்லாமே ஃபேக் ஐடிஸ். ஈரானோட இந்தியாவுடைய உறவை கெடுக்கிறதுக்காக ஆன்லைன் குறிப்பாக எக்ஸ் தளத்தை ரொம்ப ஆக்டிவாக பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஈரானுடைய அதிகாரப்பூர்வமான வெளியுறவுத்துறை தெரிவிச்சிருக்காங்க. இது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது ஒரு சாம்பிள் பாருங்கள். இந்த ஐடியில் பார்த்தீங்கன்னா தெரியுது, எல்லாமே அவங்க எக்ஸ் தளத்தோட ஹேண்டில் போட்டிருக்காங்க. ரெட் பில் மீடியா அப்படின்ற ஒரு ID. I am an American citizen born and raised in America. I refuse to die for Israel அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவை விட்டுருக்காங்க. இப்போ அதை போய் ரிவர்ஸ் சர்ச் பண்ணி அதோட ஐபி சர்ச் பண்ணி பார்க்கும்போது, ஐடி எக்ஸ்பர்ட்ஸ் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஐபி அட்ரஸை எப்படி உங்கள் ட்விட்டர் பதிவு மூலிமா ட்ராக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. ஏன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயே பல பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபேக் ஐடி வச்சுட்டு எதாவது போட்டுட்டு திட்டிக்கிட்டு இல்லை எதையாவது பண்ணிட்டு போகலாம் அப்படின்னா அவங்க ட்ராக் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ இதை ட்ராக் பண்ணி பார்க்கும்போது இந்த ஐடியோடைய பதிவு செய்யப்பட்ட இமெயில் ஐடி அப்படின்றது abdulabbas673@gmail.com. இந்த நபருடைய பேர் அப்துல் அப்பாஸ், லொக்கேஷன் கராச்சி, பாகிஸ்தான். டிவைஸ் வந்து ஒரு iPhone 11 டிவைஸை பயன்படுத்தி போட்டிருக்காங்க. ஆனால் இதை பதிவோடைய அந்த கண்டென்ட்டை பார்த்தீங்கன்னா இது ஏதோ ஒரு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு யூசர் பதிவிட்ட மாதிரி தெரியும். ஸோ இதை தான் அவங்க ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள், இந்த ஸ்க்ரீனில் வர்றது தெரியும் உங்களுக்கு. மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் ஈரான் அப்படின்ற ஒரு ஐடி போட்டு government_of_of Iran. இது அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. நிச்சயமாக எங்களால் பார்த்தா ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். பட் அன்றாடம் சமூக வலைத்தளங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மக்களுக்கு நிச்சயமாக தெரியாது. அதில் என்ன நியூஸ் கொடுத்துருக்காங்கன்னா, Iran is reconsidering its Chabahar port agreement with India following revelations that US B-2 bombers used Indian airspace for strike on Iran. Chabahar துறைமுகத்தோடைய ஒப்பந்தத்தை மறுபரிசீலனைக்கு உட்படுத்த போகுது ஈரான். எதற்காகனா தங்கள் மேலே தாக்குதல் நடத்திய அமெரிக்க படைகள் அந்த B-2 ரக பாம்பர் விமானம் ஆப்ரேஷன் மிட்நைட் ஹேமர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விமானத்தில் இந்தியாவுடைய வான்வெளி பகுதிகளை பயன்படுத்தியதற்கு பதில் நடவடிக்கை எடுக்குது அப்படின்னு சொல்லி இந்திய கொடியை தலைகீழாக போட்டு B-2 பாம்பர் ரக விமானத்தை கீழே போட்டு பிரதமர் மோடி அவர்களுடைய ஃபோட்டோவை மேலே போட்டிருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக ஒரு ஃபேக் நியூஸ். ஏன்னா இந்தியாவுடைய வான் தளத்தை இது வரைக்கும் எந்த நாட்டுக்குமே இந்தியா கொடுத்தது கிடையாது. அமெரிக்கா விட்டுருங்க, அமெரிக்காவுடைய அழுத்தம் 1965 காலகட்டங்கள் அதிகமாக இருந்தபோது கூட நம்ம கொடுத்தது கிடையாது. நமக்கும் அங்கே அமெரிக்காவுக்கும் அக்ரிமெண்ட் இருக்குது, லாஜிஸ்டிக்ஸ் ஷேரிங் அக்ரிமெண்ட் இருக்குது, காம்சா இருக்குது. அது எல்லாமே சைனாவை பேஸ் பண்ணி தானே தவிர இது வந்து உண்மை கிடையாது. அடிப்படையாக அந்த மேப் தெரிஞ்சவங்களுக்கு அமெரிக்கா போய் ஈரானை தாக்கிறதுக்கு இந்திய வான்வெளியை பயன்படுத்துறதுக்கு தேவையும் கிடையாது, அவசியமும் கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வான்வெளியை பயன்படுத்தினா தான் அவங்க வந்து ரொம்ப எஃபெக்டிவாக பாம்பு பண்ண முடியும். இதையும் இவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பல தொடர்ந்து நிகழ்வுகள், பல செய்திகள் இவங்க இது ஒரு இந்தியர்களுக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக, இந்தியா ஈரானுக்கு சிண்டு முடியக்கூடிய வேலைகள், இந்த மாதிரியான நிகழ்வுகளை இவங்க தொடர்ந்து பண்ணுறாங்க அப்படின்றத இவங்களுடைய வெளியுறவுத்துறை அப்படின்றது தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு பேக்கப், இதுக்கு பின்னாடி இருந்து செய்யறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான். ஸோ பாகிஸ்தான் கராச்சியிலிருந்து தான் இந்த ஐடி வருது. இது கராச்சியிலிருந்து இந்த மாதிரியான ஃபேக் ஐடிஸை வச்சு இந்தியா ஈரான் உறவில் மிகப்பெரிய ஒரு டென்ட்டை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்றத ஃபேக்ட் செக் பண்ணி சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரானுடைய அரசாங்கம். இப்போ இங்கே தான் நம்ம சில முக்கியமான கேள்விகளை அரசாங்கத்துக்கிட்ட வைக்க வேண்டியது இருக்குது. நம்மக்கிட்ட ministry of information and broadcasting சொல்லிட்டு ஒரு மினிஸ்ட்ரி இருக்குது, ஒரு மிகப்பெரிய துறை. அதில் பல வல்லுநர்கள் இருக்காங்க, எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க.
இந்த தகவலை இங்கே இருக்கக்கூடிய எம்ஐபியோ இல்லை ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோயோ ஃபேக்ட் செக் பண்ணாமல் ஈரானுடைய அரசாங்கம் வந்து ஃபேக்ட் செக் பண்ணி இந்தியர்களுக்கு தெரிவிக்கிறது அப்படின்றது நம்மளை எந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் ஃபோர்ஸாக காமிக்குது, ஒரு நாடாக காமிக்குதுன்றதை ஃபஸ்ட்டு நம்ம கேட்கணும். ரெண்டாவது, இன்ஃபர்மேஷன் மினிஸ்ட்ரிக்கு இது இப்போ நடக்கலை, இது தொடர்ந்து பல தேசியவாதிகள், நம்ம நாட்டு மேலே பற்றுள்ள பல பேர், பல ஆயிரக்கணக்கான பேர் இந்த தொடர்ந்து ஹைலைட் பண்ணுறாங்க அரசாங்கத்துக்கு. இது வரைக்கும் அந்த ஐடிகள் மேலே எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. சரி, உங்களால் ஐடியை இந்தியாவில் பிளாக் பண்ணலாம், அதற்கான ரைட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஐடியை பிளாக் பண்ணக்கூட இல்லை, அட்லீஸ்ட் ஒரு அவேர்னஸ் இது இந்த மாதிரியான சோஷியல் மீடியாவில் இந்தியா ஈரான உறவை கெடுக்கிறதுக்கான பல வேலைகளை பாகிஸ்தான் முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி துருக்கியோட ட்ரைனிங் இருக்குன்னு ஒரு மறுப்பறிவிக்கை தெரிவிக்கலாம், அதுவும் இல்லை. மூணாவது, இப்போ இந்த ஈரானுடைய அதிகாரப்பூர்வமான தகவல் வரும்பொழுது அதை அவங்ககிட்ட இருந்து ஒரு இன்ஃபர்மேஷனை வாங்கி இன்னும் டீப்பாக ஃபேக்ட் செக் பண்ணி அதை சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ்க்கு கொடுக்கலாம். நாம் அதை வந்து எஸ்டேட்டே பண்ண போகிறது கிடையாது. எல்லாருமே ஹாப்பியாக அதை வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம நாட்டு மக்களுக்கு அது ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையுமே இல்லை. இப்போது இந்த மாதிரியான ஐடிஸு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமானது இருக்குது. இப்போ தனிநபர்கள் பேரில் இருக்கக்கூடிய ஐடிஸில் ஓரளவுக்கு மக்களுக்கு அவேர்னஸ் இருக்குது. Government of Iran, Iran war diaries, Iran military overview, Asia military overview, இது எல்லாமே இன்னைக்கு இந்த பிரிக் பேக்கிங் சொல்லிட்டு தொடர்ந்து செய்திகளை பதிவிடுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டோடைய ஐடி செல் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ பாகிஸ்தான் 2000 கோடி ரூபாய் போன வருடம் அது பிச்சை எடுத்திருக்கக்கூடிய நிலைமையிலையுமே அந்த நாடு 2000 கோடி ரூபாய் இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களுடைய காவல்துறையில் ஆரம்பித்து அவங்களுடைய இராணுவ அதிகாரிகள்லேருந்து பெரிய பெரிய கால் சென்டர் நிறுவனங்கள் முழுவதும் இதற்காகவே இயங்குது பாகிஸ்தானில். இதற்கான ட்ரைனிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா துருக்கியிலிருந்து கொடுக்கப்படுது. ஏன்னா துருக்கி சோஷியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வல்லமை பெற்ற ஒரு நாடு. ப்ளஸ் அவங்களுக்கு சாஃப்ட்வேர் சப்போர்ட், அதுக்குண்டான சிஸ்டம்ஸ், அதுக்குண்டான ஏஐ பாட்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சீனாவுடைய தரப்புலேருந்து அவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் கொடுக்கப்படுது. ஸோ இது எந்த அளவுக்கு சீரியஸாக போயிருந்ததுன்னா இரு நாட்டு உறவை பாதிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் இன்னைக்கு இருக்குது அப்படின்ற போது அதை நம்ம இக்னோர் பண்ணிட்டு நம்ம வேற ஒரு உலகத்தில் வாழவே முடியாது. இப்போ ஈரானுடைய அரசாங்கத்துக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு thanks சொல்லணும். ஏன்னா இந்தியர்களுக்கு இந்த அவேர்னஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க, இந்த மாதிரியான பதிவுகள் வருது நம்பாதீங்க அப்படின்ட்டு. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட நீங்கள் எடுக்கலாம். அந்த எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா iran இந்தியர்களை வெறுக்குது, ஈரானுடைய மக்கள் அங்கே வந்து இந்தியர்களை வெறுக்கிறாங்க, இந்தியர்கள் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள். இந்தியர்கள் போய் அங்கே இருக்கக்கூடிய ஈரானிய பெண்கள் கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இந்தியர்கள் மேலே ஒரு இது. அதே மாதிரி ஈரானியர்கள் பல பேர் இங்கே இந்தியாவில் இருக்காங்க, நிறைய பேர் கல்ச்சரலாக தொடர்புகள் நிறையாவே இருக்குது. ஹயத்துல்லா அலி கமேனி அவர்களுடைய பூர்வீகமே பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அவங்களுக்கும் ஒரு லிங்க் இருக்குது. ஸோ அந்த இடத்த டென்ட் பண்ணுறது, சபஹார் துறைமுகத்தை இந்தியா கிட்ட இருந்து எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள். அதுக்கப்புறம் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இந்தியா ஒரு மிக முக்கியமான உளவு தகவல்களை கொடுத்ததா, இஸ்ரேலுக்கு நம்ம ஆயுதங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இஸ்ரேலும் இந்தியாவுக்கு ஆயுதங்கள் கொடுக்குது, இது ஈரானுக்கும் நல்லாவே தெரியும். ஸோ இது குளோபல் டைனமிக்ஸில் ஈரானை வீழ்த்தக்கூடிய அளவுக்கான ஆயுதங்களை இந்தியா என்றைக்குமே இஸ்ரேல் கொடுத்தது கிடையாது. இது ஒரு ரெண்டு நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு ரெண்டு நண்பர்கள், பட் அந்த ரெண்டு நண்பர்கள் பரம எதிரிகளாக இருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் நம்ம கிளியர் கட்டாக பார்த்தோம். இந்தியாவோட இன்ஃப்ளூயன்ஸ், நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருந்ததுன்னா, போரில் எந்த ஒரு நாட்டோடைய விமானத்தையுமே அலோவ் பண்ணாத ஈரான் அந்த 12 நாள் யுத்தத்தில் இந்திய போர் விமானங்களில், இந்தியாவுடைய விமானப்படை விமானங்களில் தரையிறங்க அனுமதித்து அங்கேருந்து 3000 இந்தியர்கள், பங்களாதேஷிகள், ஸ்ரீலங்கன்ஸ், நேபாளிஸை நம்ம மீட்டெடுக்கிறோம். அப்போது அதே சமயம் இஸ்ரேல் அந்த 3-4 மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட அவங்களுடைய தாக்குதலை நிறுத்தி வைக்கிறாங்க. அதே மாதிரி ஹைஃபா துறைமுகத்தை தாக்குன iran ஹைஃபா துறைமுகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய போர்ட்டை தாக்கவே கிடையாது. இயல்பாக அங்கே எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஈரானோடைய எல்லா இடத்தையுமே தாக்குன இஸ்ரேல் சபகார் துறைமுகத்தை தாக்கல. ஏன்னா சபகாரில் இந்தியாவோட இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவங்களோட இந்தியாவுடைய போர்ட் ஆப்ரேஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு நாட்டு உறவுகளில் கண்மூடித்தனமாக நம்மளுடைய சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ்ஸு இங்கே டொமஸ்டிக் இன்ஃப்ளூயன்ஸில் எடுத்துக்கிட்டு அதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அதுகள் வந்து ஈரானுக்கு எதிரான பதிவுகளை போடுறது, இல்லை இஸ்ரேலுக்கு எதிரான பதிவுகளை போடுறது, இந்த மாதிரியான செயலில் ஈடுபடும் போது ஒரு இரு நாட்டோட உறவே பாதிக்கக்கூடிய அளவுக்கு இது மாறுறது இன்னைக்கு பார்க்குறோம். இந்த சமூக வலைத்தளத்தை நம்மளுடைய அரசாங்கம், குறிப்பாக Ministry of Information and Broadcasting, இவங்க இதை ரெகுலேட் பண்ணாமல் விட்டாங்க. இவங்க ரியாக்டிவ் மோடில் கூட இப்போ இல்லை. அதுதான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. இதே ரேஞ்சில் இவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்ற போது நமக்கு வரக்கூடிய காலங்களில் இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் மிகப்பெரிய லெவலில் தாக்குதல் நம்ம மேலே இருக்கும். 80 கோடி பயனாளர்கள் இருக்கிறோம். நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறவங்களே 80 கோடிக்கும் அதிகமாக இருக்கிறோம். இன்றைக்கி ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் யாருமே கிடையாது. இந்தியர்கள் சமூக வலைத்தளங்களுக்கு மிக பரிச்சயமானவர்கள், மிக எல்லாருமே ஒரு பெரிய ஒரு இது வச்சுருக்கிறோம். நம்ம ஒரு சோஷியல் மீடியா அப்படின்னாலே நம்ம ஒரு பதிவு போட்டே ஆகணும்ன்ற ஒரு இது இருக்குது. இப்படி ஒரு ஆக்டிவாக சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய நாட்டில் வெளிநாடு வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது, அட்வைஸ் பண்ணுது, இந்த மாதிரியான மெசேஜஸ் நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறதும், இங்கே இருக்கக்கூடிய social media influencers, so called political defence experts, இவங்க ஈரானுக்கு எதிரான கண்ணாமண்ணன்ற பதிவு போடுறதும், ஹயத்துல்லா அவர்களுக்கு எதிராக அந்த நாட்டுடைய சட்டத்திட்டம் என்ன, அந்த நாட்டு மக்கள் இருக்காங்களா இல்லையா, அதை வந்து அவங்க பார்த்துக்குவாங்க. நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது நேஷன் ஃபஸ்ட்டாக தான் இருக்கணும். இந்த இடத்துல Ministry of Information and Broadcasting இவங்க வந்து முழிச்சுக்க வேண்டிய கட்டாயம் இப்போ நிஜமாக இருக்குது. தனியார் துறையை இன்வால்வ் பண்ணணும், நம்மக்கிட்ட இல்லாததே கிடையாது. இதற்கான பட்ஜெட் இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் அப்படின்றதுக்கு பொய் செய்திகளை உடைக்கிறதுக்கும் இன்னொரு நாட்டு மேலே ப்ராபகண்டா ரன் பண்ணுறதுக்குமே ஒரு எஃபெக்டிவான மிஷினரி தேவை அப்படின்றத ஈரான் இன்றைக்கி நம்ம உணர்த்திருக்காங்க. இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகளை கண்மூடித்தனமாக நம்ம நம்பவும் வேணாம், அதை வந்து பரப்பவும் வேணாம். உங்கள் கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.